ரோட்ல ஒரு சைடுல தார்பாய் போட்டுக்கிட்டு சீதாராமன் தன்னோட மனைவியோட செருப்பு தச்சுக்கிட்டு வாழ்க்கைய நடத்திட்டு வந்தாரு. அதுல கிடைச்ச பணத்தை வச்சுதான் தன்னோட இருபத்தஞ்சு வயசு பொண்ணு Anamikaவை டிகிரி வரைக்கும் படிக்க வச்சாரு. ஏழை பொண்ணு Anamika தன்னோட டிகிரி சர்டிபிகேட்ஸ வச்சுக்கிட்டு வேலை தேடி அலைஞ்சு அலைஞ்சு களைச்சு போயிட்டா. ஒரு நாள் சோகமா அவங்க கிட்ட வந்தா. பொண்ணு முகத்தை பார்த்து அந்த தம்பதி பொண்ணுக்கு இன்னைக்கு கூட வேலை கிடைக்கலன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க.
கவலைப்படாதம்மா, கடவுள் நம்மள பாத்துட்டு தான் இருக்காரு. உனக்கு வேலை கிடைச்சிரும். நல்லா வேலை செய்வ. மாசம் மாசம் சம்பளம் கிடைக்கும். அத வச்சுக்கிட்டு நீ எங்கள நல்லா பாத்துப்ப.
அப்படின்னு சொல்லும்போது Anamika கண்ணீரோட நின்னுக்கிட்டு இருந்தா. எனக்கு வேலை கிடைக்கிற நம்பிக்கையே போயிடுச்சுப்பா. நானும் உங்க கூடவே உட்காந்து உங்கள மாதிரியே செருப்பு தைக்கிறேன், நாலு பணத்தை சம்பாதிக்கிறேன்ப்பா. உங்களுக்கு கொஞ்சமாவது ஓய்வு கிடைக்கும்ல. ஏற்கனவே நீங்க உங்க சக்திய மீறி என்ன படிக்க வச்சிருக்கீங்க. வேலை தேட கோர்ஸ் படிச்சேன், ஆனா ஒரு வேலையும் கிடைக்க மாட்டேங்குது. அதுக்குள்ள விரக்தி அடைஞ்சா எப்படிமா? வாழ்க்கையில பொறுமை வேணும். பொறுமையை இழந்தா எப்படி சொல்லு? இன்னைக்கு பொறுமையா இருந்தாதான் நாளைக்கு நம்ம எல்லாரும் சூரியனை பார்க்க முடியும். எனக்கு வேலை கிடைக்காதுமா, எனக்கு புரிஞ்சு போச்சு. எனக்கு ஏன் வேலை கிடைக்க மாட்டேங்குதுன்னு புரியவே இல்லப்பா. ராத்திரி பகலா படிச்சேன், நல்ல மார்க்கோட பாஸ் ஆனேன். ஆனா எனக்கு வேலை மட்டும் கிடைக்க மாட்டேங்குது.
இங்க பாரும்மா, கிழிஞ்ச துணிய தைக்க ஒரு இடத்துல ஆரம்பிப்போம். அந்த கிழிச்சல மறைக்க நம்ம தொடர்ந்து தச்சுக்கிட்டே இருக்கணும். கிழிஞ்ச துணிய மறுபடியும் நல்லா மாத்துறதுக்கு அதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். அந்த மாதிரி தான் உன்ன மாதிரி எத்தனையோ பேர் படிச்சவங்க இருப்பாங்க. அவங்க எல்லாருக்கும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் வேலை கிடைச்சுக்கிட்டே வரும். உன் அதிர்ஷ்டம் வர்ற வரைக்கும் உன் முயற்சிய நீ பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
வீட்டுக்கு போம்மா, போய் வயிறார சாப்பாடு சாப்பிடு, கொஞ்ச நேரம் படு. முகத்தை பாரு எவ்ளோ டல்லா இருக்குன்னு. என்னைக்காவது ஒரு நாள் அதிர்ஷ்டம் கிடைக்கும்மா, உனக்கு வேலையும் கிடைச்சிடுமா, எங்களையும் நல்லா பாத்துப்ப. எங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. எனக்கு ஒன்னும் பசிக்கலம்மா, நான் கொஞ்ச நேரம் உங்களோடவே இருக்கேன், கொஞ்ச நேரம் வேலை செய்யறேன். அப்பதான் எனக்கு வேலை கிடைக்கலங்கிற மன அழுத்தம் போகும்.
இங்க பாரும்மா, நீ எங்கள மாதிரி இந்த வேலை செய்யக் கூடாதுன்னு தானே உன்னை டிகிரி வரைக்கும் கஷ்டப்பட்டு படிக்க வச்சோம். வேலை இன்னைக்கு கிடைக்கலன்னா நாளைக்கு வரும். போயிடுமா, வீட்டுக்கு போய் நல்லா ரெஸ்ட் எடு. நீயும் பொண்ணோட வீட்டுக்கு போம்மா. நான் மட்டும் இங்க வேலைய பாத்துக்கறேன்.
சரிங்க, வாமா Anamika, நானும் உன்னோட வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லி Anamikaவோட விமலாவும் சேர்ந்து வீட்டுக்கு நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. சரியா அந்த நேரத்துல சாரதா பிரின்சிபலா இருந்த அந்த பெரிய ஸ்கூல்ல சுதாகர், யாமினிங்கிற ரெண்டு டீச்சர்ஸ் நின்னுட்டு இருந்தாங்க. டீச்சர், நாளன்னைக்கு independence day ஞாபகம் இருக்கு இல்லையா? செய்ய வேண்டிய ஏற்பாடுகளை எல்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்களா? அன்னைக்கு நம்ம ஸ்கூலுக்கு ஒரு விஐபி வந்துட்டு இருக்காரு, ஏற்பாடெல்லாம் நல்லா இருக்கணும்.
எல்லா ஏற்பாடும் முடிஞ்சிருச்சு மேடம்.
யாமினி டீச்சர், குழந்தைங்கள வச்சு கல்ச்சுரல் ப்ரோக்ராம் ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொன்னனே, எவ்ளோ தூரம் வந்திருக்கு? குழந்தைங்க நல்லா பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க மேடம். ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம செலிப்ரேட் பண்ற இண்டிபெண்டன்ஸ் டேவ பார்த்து மத்த ஸ்கூல்ல இருக்க குழந்தைங்களும் சரி பேரண்ட்ஸும் சரி நம்ம ஸ்கூல்ல தான் படிக்கணும்னு போட்டி போட்டுக்கிட்டு வரணும். அந்த போட்டியோடவே அந்த பேரண்ட்ஸு குழந்தைங்கள கூட்டிட்டு வந்து நம்ம ஸ்கூல்ல கொண்டு வந்து சேர்க்கணும். சரிங்க மேடம். அன்னைக்கு நம்ம ஸ்கூல் பசங்களோட கல்ச்சுரல் ப்ரோக்ராம்ஸ பார்க்க வர்றவங்க அவங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட சொல்லுவாங்க. அவங்களும் கண்டிப்பா அவங்க ஸ்கூல் பசங்கள கூட்டிட்டு வந்து நம்ம ஸ்கூல்ல ஜாயின் பண்ண வைப்பாங்க மேடம். நல்லது, இப்ப கிளம்புங்க. போயி உங்களுக்கு கொடுத்த வேலைய பாருங்க போங்க. independence day அன்னைக்கு நம்ம ஸ்கூல் எல்லாம் களை கட்டணும். போங்க போங்க.
கலக்கட்டும் மேடம். கொடிய வரவழைச்சுட்டேன், கட்டைக்கு பெயிண்ட் எல்லாம் அடிச்சாச்சு. ஸ்கூல் முழுக்க டெக்கரேட் பண்றதுக்கு தேவையான ஸ்டேஷனரி எல்லாம் கூட வாங்கியாச்சு. அன்னைக்கு காலையிலயே ஏற்பாட ஆரம்பிச்சிரலாம்.
சரி கிளம்புங்க அப்படின்னு சொன்னதும் சுதாகர் யாமினி டீச்சர் ரெண்டு பேரும் கிளாஸ் ரூமுக்கு கிளம்பி போயிட்டாங்க. சாரதா இங்க போன்ல பேசிக்கிட்டு இருந்தாங்க. அடடே, கண்டிப்பா மேடம், நீங்க எங்களுக்கு வர இருக்க விஐபி. நீங்க வரும்போது உங்கள எந்த ப்ராப்ளமும் இல்லாம பாத்துக்க வேண்டியது எங்க கடமை. நான் பாத்துக்கறேன். நீங்க வந்து கொடிய ஏத்துனீங்கன்னா போதும், எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சிடுறேன் அப்படின்னு சொல்லி போனை கட் பண்ண உடனேயே அவங்க புருஷன் பிரசாத் வந்து அங்க உட்கார்ந்தாரு. புள்ள வேலை செய்யறதுக்கு போயிட்டானா?
எவ்ளோ சொன்னாலும் கேக்காம கிளம்பி போயிட்டா சாரதா.
கேட்டுட்டான்னா அவன் இந்த சாரதாவோட புள்ளை ஆயிடுவானா சொல்லுங்க? ஸ்கூல வச்சு நான் நிறைய பணம் சம்பாரிச்சிட்டு இருக்கேன்பா, நீ வேலைக்கு போக வேண்டிய அவசியம் இல்ல அப்படின்னு சொன்னா கேக்குறானா? கேட்க மாட்டான். என் சம்பாத்தியத்துல நான் என் கால்ல தான் நிப்பேன்னு சொல்றான். வேலைய பாத்துக்கிட்டே இருக்கான்.
நீ இந்த மாதிரி ஸ்கூல நடத்துறது புள்ளைக்கு புடிக்கல சாரதா.
இப்படின்னா எப்படி? என்ன சொல்ல வர்றீங்க?
முதல்ல கொறஞ்ச ஃபீஸ்னு சொன்ன. பெரிய ஸ்கூலா இருக்கே, நல்ல பேரா இருக்கே அப்படின்னு ஏழைங்க, மிடில் கிளாஸ்ல இருக்கிற எல்லாரும் அவங்க குழந்தைங்கள கூட்டிக்கிட்டு வந்து கொறஞ்ச ஃபீஸ் கேக்கறாங்களேன்னு சொல்லி இங்க கொண்டு வந்து சேத்தாங்க. நாள் ஆக ஆக அதிக ஃபீஸ வாங்க ஆரம்பிச்ச. அவங்க எவ்ளோ கஷ்டப்படுறாங்க, அதெல்லாம் கரெக்டா சொல்லு.
அறிவுரை சொன்னதெல்லாம் போதும், இப்ப எதுக்கு வந்தீங்க?
சொந்த புள்ள சொந்த வீட்ல பெய்டு கெஸ்டா இருக்கறது உனக்கு புடிக்குதோ என்னவோ, எனக்கு புடிக்கல. அந்த விஷயத்த பத்தி பேச தான் வந்தேன். வீட்ல எப்படியும் பேச மாட்டேங்கற, அதனால தான் இங்க வந்தேன்.
இங்க கூட பேச மாட்டேன், கிளம்புங்க.
புள்ளையோட மனசையும் புருஷனோட மனசையும் நீ என்னைக்கு சாரதா புரிஞ்சுக்கப் போற? ஏழைங்கன்னா உனக்கு புடிக்காது, ஆனா அவங்க குடுக்கற பணம் மட்டும் புடிக்கும்.
நீங்க இங்க எதுவும் பேசாதீங்க, சைலண்டா வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொன்னதும் பிரசாத் எதுவுமே பேசாம அமைதியா வீட்டுக்கு போயிட்டாரு. மறுநாள் காலையிலயும் Anamika வேலை தேடி அலைய ஆரம்பிச்சிட்டா. அலைஞ்சு திரிஞ்சு களைச்சு போய் தாகமா இருந்ததுனால ரோடு பக்கத்துல இருந்த ஒரு குழாயில தண்ணி குடிச்சுக்கிட்டு இருந்தா. அந்த இடத்துல ரமேஷ் கூட தன்னோட சர்டிபிகேட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு களைச்சு போய் வந்தான்.
நீங்க தண்ணி குடிச்சிட்டீங்கன்னா சொல்லுங்க, நான் குடிக்கறேன்.
அப்படின்னு சொன்னதும் Anamika ரமேஷ திரும்பி பார்த்தான். ரமேஷ் பாக்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தான். அதுக்கப்புறம் தண்ணி அவனும் குடிச்சான். அங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆனாங்க. ரோடு பக்கத்துல மரத்தடியில உட்கார்ந்து ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
அன்னைக்கு மறுநாளே independence day வந்தது. சாரதாவோட ஸ்கூல்ல செலிப்ரேஷன்ஸ் நடந்தது. தேசபக்தியோட Anamika அந்த ஸ்கூலுக்கு வந்தா. கொடியேற்றத்தை பார்க்கணும்னு நினைச்சா. கொஞ்ச நேரத்துல கொடியையும் ஏத்துனாங்க. வந்த விஐபி கையால குழந்தைங்களுக்கு ஸ்வீட்ஸ் கொடுத்தாங்க. அதே நேரத்துல சாரதா Anamikaவையும் பார்த்தாங்க. இந்த ஏழைங்களுக்கு எங்க எப்ப வரணும்னு தெரியாது, சொன்னா மட்டும் புரிஞ்சிட போதா அப்படின்னு சொல்லி அவங்க Anamika கிட்ட வந்தாங்க. Anamikaவோட பேசி சண்டை போட்டு அவள அங்க இருந்து துரத்துனாங்க. Anamika விழுந்துட்டா. எந்திரிச்சு, சாதாரண ஏழைங்கன்னா உங்களுக்கு பிடிக்காதா? பணம் கட்டுற ஏழைங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும் போல. என்ன கழுத்தை புடிச்சு தள்ளன நீங்களே உங்க ஸ்கூலுக்கு விஐபியா கூட்டிட்டு வந்து கொடியேத்த சொல்ல வைக்கிறேன். அந்த நாள் கண்டிப்பா வரும். போயே உன் மூஞ்ச கொஞ்சம் கண்ணாடியில பாரு, மரியாதையா பேசுங்க. கிளம்பு கிளம்பு, இங்க இருந்து போ அப்படின்னு சொன்னதும் Anamika அங்கிருந்து வைராகியமா போனா. அதே வைராகியத்தோட Anamika படிக்க ஆரம்பிச்சா. நாட்கள் மாதங்கள்னு போச்சு. ஒரு நாள் ரீஜனல் ரெவென்யூ அதிகாரியா மாறினா. ரமேஷ் மண்டல அதிகாரியா மாறின Anamikaவை பார்த்து அவளுக்கு பொக்கே கொடுத்தான். இப்போ Anamikaவோட அம்மா அப்பா அதை பார்த்து நம்ம பொண்ணு பெரிய உத்தியோகம் சம்பாரிச்சுட்டான்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ரொம்ப சந்தோஷம்மா, எவ்ளோ கஷ்டப்பட்டு படிச்ச, இன்னைக்கு பெரிய உத்தியோகம் கிடைச்சிருக்கு, நல்லபடியா பாத்துக்கோமா. சரிங்கம்மா. அப்பா, நான் ஆபீஸ்க்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி Anamika ஆபீஸ்க்கு போனா. அங்க வேலை செய்யறவங்களோட ஒத்துமையா சந்தோஷமா இருந்தா. அடுத்த ரெண்டு நாள்லயே independence day வந்துச்சு. அப்போ சாரதா Anamika கிட்ட வந்தாங்க. அந்த இடத்துல அதிகாரி இருக்க வேண்டிய இடத்துல Anamikaவை பார்த்து வாயடைச்சு போனாங்க. சாரதாவை பார்த்த Anamika பழைய விஷயங்கள் எதையும் பேசாம வந்த விஷயத்த பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தா. சொல்லுங்க, யார் நீங்க? என்ன விஷயமா வந்திருக்கீங்க? மேடம், என்ன ஞாபகம் இல்லையா? கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி. பழசெல்லாம் இப்ப வேண்டாம், வந்த விஷயத்த சொல்லுங்க. மேடம், பக்கத்துல என் ஸ்கூல் இருக்கு. நாளைக்கு independence day இல்ல, ஸ்கூல்ல செலிப்ரேஷன் நடத்துவோம். நீங்க கெஸ்டா வந்து என் ஸ்கூல் பசங்களுக்கு தேசபக்திய பத்தி நாலு நல்ல வார்த்தை சொல்லறதுக்கு கூட்டிட்டு போக வந்தேன். நான் வரேன், நீங்க கிளம்புங்க. Thank you madam அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அங்கிருந்து போயிட்டாங்க. சாரதா ஸ்கூல்ல independence day celebration நடந்துட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு கார்ல Anamika வந்தா. சாரதா எதிர்ல வந்து பொக்கே கொடுத்தாங்க. Anamika கொடியேற்றத்தை பண்ணினா. குழந்தைங்க எல்லார் முன்னிலையிலயும் மைக்ல பேசுனா. குழந்தைங்களா, நான் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், ஒத்துமையோட இருக்கணும். ஏழைங்க பணக்காரங்கங்கிற பேதம் எங்கேயும் காட்டக்கூடாது. நட்போட பழகுங்க. யாரையும் திட்டக்கூடாது, யாரையும் அவமானப்படுத்தவே கூடாது. முடிஞ்சா உதவி செய்யுங்க. படிப்புல பின்தங்கி இருக்கிறவங்க கிட்ட பேசி அவங்கள முன்னாடி கொண்டு வாங்க. நம்ம எங்க இருந்தாலும் நம்ம மனசுல தேசபக்தி இருக்கணும். எல்லாருக்கும் independence day நல்வாழ்த்துக்கள். ஜெய் ஹிந்த் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் Anamika கிளம்பி போயிட்டான். இப்படியே நாட்கள் போச்சு. Anamikaவை கூப்பிட்டுக்கிட்டு ரமேஷ் வீட்டுக்கு வந்தான். அவனோட காதல் விஷயத்த பத்தி சொன்னான். சாரதா அவங்க கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் திருமணம் நடந்துச்சு. தன்னோட ஸ்கூல்ல ஏழைங்க கிட்ட குறைஞ்ச ஃபீஸ வாங்கிக்கிட்டு நல்ல படிப்பு கொடுக்க ஆரம்பிச்சாங்க சாரதா.
அன்னைக்கு சனிக்கிழமை, ஸ்கூல் ஹாஃப் டே. ஹரிஷும் பவ்யாவும் ஸ்கூல விட்டு வெளிய வந்து கேட்ல நின்னுக்கிட்டு இருந்தாங்க.
அண்ணா, நம்ம சுதாகர் அங்கிள் கண்ணுல படாம போகணும்.
ஆமா தங்கச்சி, அவர் கண்ணுல மட்டும் நம்ம பட்டோம் இருக்கிற காசெல்லாம் புடுங்கிருவாரு.
பத்து ரூபாய் இருபது ரூபாய்னா அம்மாவையோ அப்பாவையோ கேட்டு கொடுக்கலாம். ஆனா நூறு ரூபாய்னா எப்படி அண்ணா?
நமக்கு இருக்க சாக்லேட் பைத்தியத்துல தினமும் ரெண்டு மூணுன்னு சாப்பிடும்போது இந்த பயம் அப்ப நமக்கு வரவே இல்ல. அதுக்கு உண்டான பணத்தை தரும்போது மட்டும் பயம் வருது.
பயம் வராம எப்படி அண்ணா? பத்து இருபதா நூறு ரூபாய் கொடுக்கணுமே, அதை நினைச்சா பயமா இருக்கு. எங்க இருந்து கொண்டு வந்து தரப்போறோம் அண்ணா?
ஏதாவது ஒண்ணு பண்ணியாகணும். முதல்ல நம்ம சுதாகர் அங்கிள் கண்ணுல படாம ஸ்கூல் பஸ்ல ஏறி போயிடணுமா.
ஆமா அண்ணா, ஆனா பஸ் இன்னும் வரவே இல்லையே.
தினமும் டைமுக்கு வந்துடுமே, இன்னைக்கு என்னாச்சு இன்னும் வர காணோம் அப்படின்னு நினைச்சு ஹரிஷும் பவ்யாவும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த கடைக்காரர் சுதாகர் பாத்துட்டாரு. ரெண்டு பேரையும் கூப்பிட்டாரு.
தம்பி ஹரிஷ், அம்மா பவ்யா
அப்படின்னு கூப்பிட்டதும் ஹரிஷும் பவ்யாவும் சுதாகரை பார்த்தாங்க.
ரெண்டு பேரும் சேர்ந்து இங்க வாங்க.
அப்படின்னு கூப்பிட்ட உடனேயே ரெண்டு பேரும் சேர்ந்து பயந்துகிட்டே சுதாகரோட கடைக்கு வந்தாங்க.
நீங்க சாப்பிட்ட சாக்லேட்டு நூறு ரூபாய் ஆயிடுச்சு. எப்ப தரப்போறீங்க?
அங்கிள் அங்கிள் நாங்க கண்டிப்பா மண்டே தந்துடுறோம் அங்கிள்.
மண்டே கொடுப்பீங்களா?
ஆமா அங்கிள், கண்டிப்பா நாங்க மண்டே கொடுத்துருவோம்.
எப்படி தருவீங்க?
எங்க அம்மாவையும் பாட்டியும் கேட்டு உங்களுக்கு பணத்தை கொண்டு வந்து தந்துடுறோம்.
உங்க அம்மாவும் பாட்டியும் நூறு ரூபாய் தரலன்னா?
எங்க அப்பா இருக்காங்க, தாத்தா இருக்காங்க, அவங்க கிட்ட கேட்டு நாங்க வாங்கி தருவோம். நாங்க கேட்டோம்னா எங்க தாத்தாவும் பாட்டியும் கொடுப்பாங்க. அந்த பணத்தை கொண்டு வந்து உங்களுக்கு தந்துடுறோம்.
சரி, மண்டே நீங்க பணத்தை தரலன்னா நானே உங்க வீட்டுக்கு வந்து உங்க வீட்ல சொல்லிடுவேன். சொல்லி நான் அவங்க கிட்ட பணத்தை வாங்கிப்பேன்.
அப்படின்னு சொன்னதும் ஹரிஷும் பவ்யாவும் பயந்தாங்க. அவங்க பயத்தை பார்த்து
வெரி குட். இதே பயத்தோட வீட்டுக்கு போய் திங்கக்கிழமை பணத்தோட வாங்க. போங்க.
அப்படின்னு சொல்லி ஹரிஷையும் பவ்யாவையும் மறுபடியும் அனுப்பி வச்சாரு. ஸ்கூல் பஸ் அப்பவே வந்துருச்சு. ரெண்டு பேரும் பஸ்ல ஏறி உட்கார்ந்தாங்க. பஸ் அங்கிருந்து கிளம்பி போச்சு. இன்னொரு பக்கம் மாடு புல்ல மேய்ஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. மரத்தடியில மருமக Anamika சோகமா நின்னுக்கிட்டு இருந்தா. அப்ப அவளோட புருஷன் புல்ல தலையில கட்டிக்கிட்டு அங்க வந்தான்.
Anamika, வீட்டுக்கு போகலாமா?
அப்படின்னு சொன்னான். Anamika க்கு அது காதுலயே விழல. அப்படியே நின்னுக்கிட்டு இருந்தா. ஏதோ ஒரு உலகத்துல இருந்தா.
Anamika, உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். பதில் சொல்லாம அப்படியே நின்னுக்கிட்டு இருக்கியே.
அப்படின்னு சொன்னதும் Anamika கொஞ்சம் தடுமாறி ரமேஷ பார்த்தா.
என்னாச்சுங்க?
நான் வந்தத கூட கவனிக்காம அப்படி என்ன ஆழ்ந்த சிந்தனையில இருக்க நீ?
சாக்லேட்டுங்க. நம்ம குழந்தைங்க திரும்ப திரும்ப நிறைய சாக்லேட் சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்கல்ல, அது. அவங்க ரெண்டு பேர தவிர நானு வேற எத பத்திங்க நினைக்க போறேன்?
சமையல் செய்யும்போது குழந்தைங்கள பத்தி, துணி துவைக்கும் போது குழந்தைங்கள பத்தி, இப்படி மேய்ச்சலுக்கு வரும்போதும் குழந்தைங்க பத்தி, இப்படி எப்ப பார்த்தாலும் குழந்தைங்கள பத்தியும் அவங்க சாப்பிடுற சாக்லேட்ட பத்தியும் யோசிச்சுட்டே இருப்பியா? இத பண்ணா மட்டும் அவங்க விடவா போறாங்க?
என்ன செஞ்சா குழந்தைங்க சாக்லேட் சாப்பிடுறத விடுவாங்க? உங்களுக்கு தெரிஞ்சா கொஞ்சம் சொல்லுங்க.
அந்த அளவுக்கு யோசிக்கிறதுக்கு எனக்கு பொறும இருக்கா? நேரமும் இல்ல. எந்திரிச்சதுல இருந்து திரும்ப தூங்குற வரைக்கும் ஏதாவது ஒரு வேல இருந்துட்டே இருக்கு. இந்த வேலையில குழந்தைங்க கிட்ட பேச எங்க, சந்தோஷமா கொஞ்ச நேரம் செலவிட கூட நேரம் கிடைக்க மாட்டேங்குது.
குழந்தைங்கள சந்தோஷமா பாத்துக்கணும்னு தாங்க நீங்க இவ்ளோ கஷ்டப்படுறீங்க. அப்புறம் என்ன? சரி வாங்க வீட்டுக்கு போலாம்.
நீ இந்த புல்லுக்கட்ட தலையில வச்சுக்கோ. நான் இன்னொரு புல்லுக்கட்டை எடுத்துக்கிட்டு வந்துடுறேன்.
எதுக்குங்க ரெண்டு புல்லுக்கட்டு? நம்ம மாடு ஒரு கட்ட சாப்பிடுறதே பெருசு.
அப்படியா? எப்படி சொல்ற?
இப்பதான் மேய்ஞ்சுகிட்டு இருக்கே, அப்புறம் வீட்டுக்கு போய் வர அதிகமா சாப்பிடுமா?
சரி Anamika, வீட்டுக்கு போகலாம் வா.
அப்படின்னு சொல்லி ரமேஷ் வீட்டுக்கு கிளம்பி போனான். Anamika மாட்டை ஓட்டிக்கிட்டு பின்னாடியே நடந்து போய்கிட்டு இருந்தா. மறுநாள் காலையில ஞாயிற்றுக்கிழமை சாரதாவும் பிரசாதும் நிலத்துக்கு வந்தாங்க. ரமேஷும் Anamika வும் வேலை விஷயமா டவுனுக்கு போனாங்க. வீட்ல ஹரிஷும் பவ்யாவும் மட்டும்தான் இருந்தாங்க.
அண்ணா, வீட்ல யாரும் இல்ல.
ஆமா தங்கச்சி, நமக்கு வேண்டியதும் இது ஒண்ணுதானே.
ஆமா அண்ணா, நீ போய் பருப்பு டப்பால பணம் இருக்கான்னு பாரு.
நீ என்னடி பண்ண போற?
நான் போய் டேடியோட ட்ரெஸ்ஸுல ஏதாச்சும் பணம் இருக்கான்னு பார்க்க போறேன்.
சரிடி, நான் கிச்சனுக்கு போய் பணத்தை தேடுறேன். நீ பெட்ரூமுக்கு போய் அங்க ஏதாவது பணம் இருக்கான்னு பாரு.
ஓகே அண்ணா.
அப்படின்னு சொல்லி பவ்யா அந்த இடத்த விட்டு போயிட்டான். ஹரிஷ் கிச்சனுக்கு வந்தான். ஹரிஷ் பருப்பு டப்பாவையெல்லாம் திறந்து பணத்தை தேடிக்கிட்டு இருந்தான். அதுல எங்கேயும் பணம் இல்ல. இன்னொரு பக்கம் பவ்யா ரமேஷோட பேண்ட்டை எடுத்து அதுல பணம் இருக்கான்னு பார்த்தா. பவ்யாக்கு கூட பணம் கிடைக்கல. நிராசையான முகத்தோட,
டேடியோட பேண்ட்டையும் பார்த்தாச்சு. இதுல பத்து ரூபாய் இல்ல, ஒத்த ரூபா கூட இல்ல. அங்க அண்ணாக்கு கிச்சன்ல ஏதாவது கிடைச்சிருக்கும். கண்டிப்பா அம்மா மிச்ச பைசா எல்லாத்தையும் ஒரு டப்பாக்குள்ளார போட்டு வச்சிருப்பாங்க. நான் கூட கிச்சனுக்கு போய் அண்ணாக்கு ஹெல்ப் பண்ண போறேன்
அப்படின்னு நினைச்சு கிச்சனுக்குள்ளார வந்தா.
அண்ணா அண்ணா, பருப்பு டப்பால என்னத்த நோண்டிக்கிட்டு இருக்க?
ஒன்னும் தெரியாத மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க. பணத்தை தான் தேடிக்கிட்டு இருக்கேன் நானு. நம்ம ஸ்கூல் பக்கத்துல இருக்க ஸ்டேஷனரி ஷாப்ல நம்ம சாப்பிட்ட சாக்லேட்ஸ்க்கு நூறு ரூபாய் கொடுக்கணும்ல.
தெரியும் அண்ணா, நானும் உனக்கு ஹெல்ப் பண்ண தான் இங்க வந்தேன்
அப்படின்னு சொல்லி அவளும் ஒரு டப்பாவை எடுத்து பணத்தை தேடிக்கிட்டு இருந்தா. ஹரிஷ் பவ்யா ரெண்டு பேரும் சேர்ந்து கிச்சன்ல இருந்த எல்லா டப்பாவையும் ஓபன் பண்ணி பார்த்தாங்க. எந்த டப்பாலையும் அதுல பைசாவே இல்ல. இதனால ரெண்டு பேரும் நிராசையோட ஹால்ல வந்து உட்கார்ந்தாங்க.
ஏ அண்ணா, நாளைக்கு அந்த அங்கிளுக்கு பணத்தை எப்படி கொடுக்கறது?
அம்மா கிட்ட தான் சொல்லி ஆகணும். அம்மா அப்பா கிட்ட சொல்லுவாங்க. அப்ப அப்பா போய் அந்த ஷாப் ஓனர் கிட்ட பேசி பணத்தை கொடுப்பாரு.
ஆமா அண்ணா, அப்படியே பண்ணலாம்.
இப்படி அண்ணனும் தங்கச்சியும் பேசிக்கிட்டு இருக்கும்போது வெளிய போயிருந்த Anamika வும் ரமேஷும் வந்தாங்க. ஹால்ல உட்காந்துக்கிட்டு சமத்தா படிச்சுக்கிட்டு இருந்த குழந்தைங்கள பார்த்தாங்க. ஸ்கூல் பக்கத்துல இருக்க ஸ்டேஷனரி ஷாப்ல ரெண்டு பேரும் மாறி மாறி சாக்லேட் சாப்பிட்டு கடனை வச்சுட்டு வீட்ல நல்ல புள்ளைங்க படிக்கிற மாதிரி இப்ப பில்டப் குடுக்கறீங்களா அப்படின்னு Anamika சொன்னதும் குழந்தைங்க ரெண்டு பேரும் ஷாக் ஆகி பார்த்தாங்க.
நாங்க ஸ்கூல் வழியா தான் திரும்ப வந்தோம். அந்த கடைக்காரர் எங்கள பார்த்தாரு. நீங்க கடையில வாங்குன சாக்லேட்டு, குடுக்க வேண்டிய நூறு ரூபாவ பத்தி சொன்னாரு.
அப்படின்னு ரமேஷ் சொன்னதும் குழந்தைங்க தலை குனிஞ்சாங்க. பசங்களா, இனிமே உங்களுக்கு தினமும் சாக்லேட் கிடைக்கும். சாக்லேட்டுக்காக நீங்க போய் அங்க இங்க கேட்டுட்டு இருக்க வேண்டாம். இனிமே நானே உங்களுக்கு சாக்லேட்ஸ குடுக்கறேன். அத நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா சாப்பிடுங்க. நீங்க எவ்ளோ சாப்பிடுறீங்களோ அவ்ளோ நான் செஞ்சுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு Anamika சொன்னதும் ஹரிஷும் பவ்யாவும் சந்தோஷப்பட்டாங்க. நிஜமாவாமா? நிஜம்தாண்டா கண்ணா.
என்னால இத நம்பவே முடியல மம்மி. நிஜமா செய்வீங்களா?
நாளையில இருந்து நீங்களே பார்க்க போறீங்கல்ல, உங்களுக்காக இவ்ளோ சாக்லேட் செய்ய போறேன்னு, அப்ப நீயே நம்புவ அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளார போனாங்க ரெண்டு பேரும். மறுநாள் காலையில ஹரிஷும் பவ்யாவும் ஸ்கூலுக்கு போக ரெடியா இருந்தாங்க. டிஃபன் சாப்பிடுறதுக்கு டைனிங் டேபிள்ல வந்து உட்கார்ந்தாங்க. அப்போ Anamika அவங்களுக்கு சாக்லேட்ல செஞ்ச தோசைய கொண்டு வந்தா. என்ன மம்மி இது கருப்பா இருக்கு? இது சாக்லேட் தோசைடா, சாப்பிடுங்க. வாவ் மம்மி, எங்களுக்காக நீங்க சாக்லேட் தோசை செஞ்சீங்களா? ஜாலியோ ஜாலி அப்படின்னு சொல்லி ஹரிஷும் பவ்யாவும் சந்தோஷமா அந்த தோசைய சாப்பிட்டாங்க. ஸ்கூலுக்கு போனாங்க. லஞ்ச்ல அவங்களுக்கு சாக்லேட் ரைஸ் செஞ்சு கொடுத்தா, அதையும் சாப்பிட்டாங்க. சாயந்தரம் வீட்டுக்கு வந்தாங்க. மறுபடியும் Anamika அவங்களுக்காக சாக்லேட் தோசை செஞ்சு கொண்டு வந்தா. இப்போ ஹரிஷுக்கும் பவ்யாவுக்கும் தினமும் மூணு டைம் சாக்லேட்டையே சாப்பிடுறதுனால அதுல கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சு. இப்படியே நாட்கள் போச்சு. ஹரிஷ்கும் பவ்யாவுக்கும் சாக்லேட் அப்படின்னு பேரை கேட்டாலே தகட்டுச்சு. சாப்பிடுறத நிப்பாட்டிட்டாங்க. Anamika இப்படி நடக்கும்னு தெரிஞ்சு வேணும்னே அவங்க ரெண்டு பேருக்கும் தினந்தோறும் சாக்லேட்லயே எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்தா. ஒரு நாள் ஹரிஷ் ரொம்ப கோபமா சொன்னான். என்ன மம்மி இது, சாக்லேட்னா எங்களுக்கு பிடிக்கும், தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம்னு எல்லாத்தையும் சாக்லேட்லயே செஞ்சு கொடுக்குறீங்களே, எங்களுக்கு இது எதுவுமே பிடிக்கல.
ஆமா மம்மி, காலையில சாக்லேட் தோசையில ஆரம்பிக்கிற, அப்புறம் பார்த்தா லஞ்ச் டைம்ல சாக்லேட் ரைஸ் செஞ்சு தர, அதையும் சாப்பிடுறோம். இதையெல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டு சாப்பிடுறோம் தெரியுமா? சாயந்தரம் ஸ்நாக்ஸ் கூட சாக்லேட்லயே என்னென்னமோ செஞ்சு தரீங்க. இனிமே சாக்லேட் எங்களுக்கு வேண்டாம் மம்மி, நாங்களும் சாக்லேட் சாப்பிட மாட்டோம்.
எல்லாத்துலயும் சாக்லேட் சாக்லேட் சாக்லேட். எங்களுக்கு சாக்லேட் ஃப்ளேவரே வேண்டாம்.
இனிமே நாங்க சாக்லேட் வேணும்னோ சாக்லேட் வாங்கி தாங்கன்னோ கேட்க மாட்டோம். தயவு செஞ்சு இந்த சாக்லேட்டால சாப்பாடு செய்யாதீங்க, போதும் மம்மி.
அப்படின்னு ரெண்டு பேரும் கெஞ்சினாங்க. இனிமே சாக்லேட்டையே சாப்பிட மாட்டோம்னு Anamika க்கு வார்த்தை கொடுத்தாங்க. இது மூலமா Anamika அவ பண்ண பிளான் சரியா வேலை செஞ்சிருக்குன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டா. அன்னையில இருந்து சாக்லேட் வெரைட்டி செய்யாம குழந்தைங்க சாக்லேட் சாப்பிடுறத விட்டுட்டாங்கன்னு சொல்லி அன்போட ஆரோக்கியமான உணவுகளை சமைச்சு குழந்தைங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தா. குடும்பத்துல இருக்க எல்லாருமே அதை சாப்பிட்டு ஆரோக்கியமா இருந்தாங்க.